புதிய வீடு வேணும் அப்படிங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை மட்டுமல்ல, அது உங்களுடைய உரிமை, உங்களுடைய பல நாள் கனவு. அந்த கனவை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு இன்னைக்கு உண்மையாக்கி இருக்கு. இப்படி அன்னைக்கும் இன்னைக்கும்
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆட்சிக்கு வந்த இந்த நான்கரை ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடுகளை இந்த வாரியம் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டுடைய எந்த பகுதிக்கு போனாலும், எந்த மாவட்டத்திற்கு போனாலும் இந்த சைதாப்பேட்டை பகுதி மக்களை சந்தித்தால் மட்டும் ஒரு தனி மகிழ்ச்சியும் தனி உற்சாகமும் பிறக்கும். ஏன்னா நம்முடைய இயக்கத்திற்கும் இயக்கத்துடைய வரலாறுக்கும் இந்த சைதாப்பேட்டை பகுதிக்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. குறிப்பா பெருமையாக சொல்லணும்னா நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி தான் இந்த சைதாப்பேட்டை தொகுதி. அப்படிப்பட்ட இந்த சைதாப்பேட்டை தொகுதிக்கு புகழ்பெற்ற பெருமை பெற்ற இந்த சைதாப்பேட்டை தொகுதிக்கு வருகை தந்து இந்த புதிய வீடுகளுக்கான அந்த ஆணைகளை கொடுக்கிற அந்த வாய்ப்பை எனக்கு அளித்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டிலேயே குடிசை பகுதிகளே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அனைத்தையும் திட்டமிட்டு செய்தார். இங்கே குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்தியாவிலே முதன் முறையாக குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கினவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த வாரியத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய குடிசை வீடுகளை எல்லாம் அகற்றிவிட்டு அங்கே கான்கிரீட் வீடுகள் அமைய வேண்டும் என்று அந்த திட்டத்தை தீட்டியவரும் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். தொகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல இந்த இடத்துல இதே இடத்துல அவர்தான் நானூத்தி நாற்பத்தி எட்டு குடியிருப்புகளை கட்டி தந்தார். அந்த குடியிருப்புகள் பழசான காரணத்தினால இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சுமார் எழுபத்தெட்டு கோடி ரூபாய் செலவுல ஐநூத்தி நாலு புதிய வீடுகளை, குடியிருப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். அன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்க கிட்ட எல்லாம் இந்த வீடுகளை ஒப்படைச்சிருப்பார். இன்னைக்கு அவருடைய மகன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அந்த வீடுகளை மீண்டும் உங்ககிட்ட கொடுத்திருக்கிறார். புதிய வீடு வேணும் அப்படிங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை மட்டுமல்ல, அது உங்களுடைய உரிமை, உங்களுடைய பல நாள் கனவு. அந்த கனவை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு இன்னைக்கு உண்மையாக்கி இருக்கு. இப்படி அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் நம்முடைய கழக அரசு மக்களுக்காக உங்களுக்காக தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆட்சிக்கு வந்த இந்த நான்கரை ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடுகளை இந்த வாரியம் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றாங்க. இந்த வீடுகள்லாம் கட்டி முடிக்கப்படும் முறை நீங்க எல்லாம் வெளியில தங்கியிருப்பீங்க. இங்கே அண்ணன் அன்பரசன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், முதல்லலாம் அதற்கான உதவித்தொகை, இந்த வீடுகள் கட்டி முடிக்கும் வரை நீங்க வெளில போய் தங்கியிருந்தீங்கன்னா அதற்கான உதவித்தொகையாக ரூபாய் எட்டாயிரம் ரூபாயை அரசு கொடுத்து வந்தது. நம்முடைய அமைச்சர் அவர்களும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் முதலமைச்சர்கிட்ட போய் இந்த எட்டாயிரம் ரூபாய் என்பது பத்தவே பத்தாது மக்களுக்கு என்று குறிப்பிட்டு வலியுறுத்தியதால நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த எட்டாயிரம் ரூபாயை இருபத்தி நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த ஒவ்வொரு வீடும் கிட்டத்தட்ட முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்த வீடு இன்னைக்கு நானூத்தி பத்து சதுர அடியாக உயர்த்தப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.